ஓம் நம சிவாய.
Spiritual Jothidam TV நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. வாக்கர்த்தா விவசம்ருக்தௌ வாக்கர்த்தா பதிபக்தஜே ஜெகதப்பிதரௌ வந்தே பார்வதி பரமேஸ்வரம். எல்லாமல்ல உமா மகேஸ்வரனுடைய திருவடிகளையும் என்னுடைய உபாசனை தேவதை அன்னை வாராகி அம்பாளுடைய மலரடிகளையும் பணிந்து முதல்ல அவங்க எல்லாருக்கும் வாராகியுடைய நல்ல ஆசீர்வாதங்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. வாராகியுடைய ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு கிடைக்கட்டும். டிசம்பர் மாத ராசி பலன்கள். டிசம்பர் மாதத்தை பொறுத்தவரையில் ரொம்ப எதிர்பார்ப்போடு காத்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம். காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, இப்போதான் சனி பகவானுடைய வக்ரம் நிவர்த்தி அடைந்திருக்கிறது. எனக்கு தெரிஞ்சு இந்த சனி வக்ர காலங்களில் 12 ராசி அன்பர்களும் ஒரு நல்ல ஸ்டேஜில் இருக்கிறாங்க, ஒரு நல்ல ஃபேமிலி பொசிஷனில் இருக்கிறாங்க, அல்லது ஒரு நல்ல ஜாப் பொசிஷனில் இருக்காங்க, அல்லது ஒரு பிஸ்னஸ் ஒரு நல்ல பொசிஷனில் இருந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு ரொம்ப நம்பிக்கையானவர்கள் கூட சற்று தடுமாறக்கூடிய வகையிலோ, அல்லது இதுவரையிலும் நான் வாழ்க்கையில் இப்படி ஒரு சுச்சுவேஷனை நான் வந்து ஃபேஸ் பண்ணதே இல்லைங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு இக்கட்டான சூழ்நிலையை சந்தித்ததோ, அல்லது புதுசு புதுசாக எதிரிங்க உருவாகிட்டாங்க சாமி, இதுவரையிலும் எனக்கு நண்பர்களாக இருந்தவர்கள் ரொம்ப ஃப்ரெண்டுங்க அவன் எனக்கு, ஆனால் அவனே இப்போ வந்து எதிரியாக மாறிட்டான், இந்த மாதிரி நடப்பான், நான் ரொம்ப நம்பிக்கையாக, நீங்கள் யார் பேரில் அதிகமாக நம்பிக்கை வச்சுருக்கிறீங்களோ அந்த நம்பிக்கையானவர்களே உங்களுக்கு எதிர்மறையானவர்கள். அப்படி இல்லைன்னா இன்னொன்று கூட சொல்லலாம், நான் யாரெல்லாம் நீங்கள் யாரையெல்லாம் நன்னா இருக்கணும், அவன் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, அவன் கொஞ்சம் நல்லா இருக்கட்டுங்க அப்படின்னு நீங்கள் யாரை பாவம் பார்க்குறீங்களோ அவனாக அவங்கள பதம் பார்த்துருப்பான். யாரெல்லாம் நீங்கள் நல்லா இருக்கணும், அவன் நல்லா இருக்கட்டும் சாமி பரவாயில்ல, அவன் வீடு வாங்கலைங்க இன்னும், அவன் இன்னும் ஒரு இடம் வாங்கலைங்க, ஒரு எப்படியா சாமி அவங்க ஒரு வீட்டை வாங்கி கொடுங்க அப்படின்னு நீங்கள் யாருக்காக பிரார்த்தனை செய்கிறீர்களோ, மனம் இறங்குகிறீர்களோ, உருகுகிறீர்களோ, அவங்க எல்லாருமே கூட உங்களுக்கு எதிரிகளாகவோ அல்ல மறைமுகமான ஏதேனும் ஒரு சில விஷயங்களை செய்திருக்க வாய்ப்புகள் உண்டு. இதெல்லாம் இந்த சனி பகவானுடைய வக்ரகாலம் ஜூன் மாதம் 30ஆம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் வரையிலும் கடுமையான காலகட்டம். கடுமையான காலகட்டம். கற்பனைக்கு எதிர்மறையாக நீங்கள் என்ன நினச்சிங்களோ, என்ன ஃபீல் பண்ணீங்களோ, லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்கணும்னு நினச்சிங்களோ அது எல்லாமே உல்டாவா 50% அப்படியே உல்டா நடந்தால் எப்படி இருக்கும், அதை போல மாறி நடந்திருக்கும்.
அப்போ இந்த சூழ்நிலை முற்றிலுமாக உங்களை விட்டு அந்த கஷ்டகாலங்கள் விலகுகிறது எனதருமை அன்பு பக்தர்களே. அப்போது முக்கியமான இந்த டிசம்பர் மாதத்தில் நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு நல்ல அற்புதமான செய்தி, ஒரு மகிழ்ச்சியான செய்தி உங்களுக்கு ஒன்று இருக்குது அப்படின்னாக்கா, சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைந்திருக்கிறார் எனதருமை அன்பர்களே. இனிமேல் அதிலும் குறிப்பாக பிறந்திருக்கக்கூடிய இந்த கார்த்திகை மார்கழியை உள்ளடக்கிய டிசம்பர் மாதம், ஆங்கிலத்திற்கு டிசம்பர் மாதம் நிச்சயமாக உங்களுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும். காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, செவ்வாய் சுக்கிரனும் சம சப்தமமாக சந்தித்துக் கொள்கிறார்கள். மகரத்திலே சுக்கிரன், கடகத்தில் செவ்வாய். 7க்கு 7 சமமா 2 அசுப கிரகங்கள். இதெல்லாம் விபரீத ராஜயோகம்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் விபரீத ராஜயோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. செவ்வாயும் சுக்கிரனும் சமசப்தமமாக இருக்கிறது, அது தோஷம், அப்படி இருக்கக்கூடாது. அதனால தான் அது விபரீத ராஜயோகம். அவங்க உங்கள் பர்த்து சார்ட்டை பொறுத்து இந்த தோஷம் ஒரு சிலருக்கு யோகமாக மாறிவிடும். புரியுதுங்களா? இது தோஷம்தான். இந்த காம்பினேஷன் இருக்கக்கூடாது. இந்த பிளானட்ஸுடைய இந்த சமசப்தமமாக 180 டிகிரி இருக்கக்கூடாது, தப்பு. ஆனால் இந்த அமைப்பு உங்களை போன்ற எவரேனும் ஒருவருக்கு விபரீத ராஜயோகமாக மாறி உங்கள் கஷ்டங்களை எல்லாம் விளக்கி திடீர்னு ஒரு வளர்ச்சியை கொடுத்துரும். ஒரு நல்ல டாப் ரேங்கில் கொண்டு போய் உட்கார வச்சிரும் உங்களை. அப்போ அது உங்கள் ஜாதகத்தில் இருக்கான்னு நீங்கள் அதை செக் பண்ணிக்கணும். அப்போ கடகத்தில் செவ்வாய் நீச்சமடைந்திருக்கிறார். அதே போல் மகர சுக்கிரன் அவ்வளோ சிறப்பு இல்லை. போச்சுன்னா மீனத்தில் ராகு, கன்னியில் கேது, எல்லாவற்றுக்கும் மேலாக சூரிய பகவான், சூரியனும் செவ்வாயும் திரிகோணத்திலே அமைந்திருக்கிறார்கள். திரிகோணத்தில் 3 கிரகம். யார் யாரு? ராகு, செவ்வாய், சூரியன், புதன். அவை இந்த 3 கிரகங்களும் சுயாட்சி திரிகோண தொடர்பிலே இருக்கிறார்கள். ஸோ அற்புதமான கிரக காம்பினேஷன்ஸ் இருக்கு. மெயினாக சூரியன் ராகு தொடர்பு. அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், அரசியல் தலைவர்கள், இவங்களுக்கெல்லாம் மிக சிறப்பான முறையில் அமையப்போகுது. குறிப்பாக அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல முன்னேற்றம், வருமான யோகங்கள்லாம் ஏற்பட போகுது. இந்த சூரியனுக்கும் குரு சூரியன் தொடர்பு அங்கே ஏற்படுகிறது. இதெல்லாம் ஒரு நல்ல பதவி யோகத்தை உங்களுக்கு கொடுக்கும். நல்ல பொசிஷன், அந்த பதவி யோகத்தை உங்களுக்கு கொடுக்க போகுது. சரி வாருங்கள், இதுதான் கிரக அமைப்பு. இன்னும் டீப்பாக உள்ள போய் பார்க்கலாம், வாருங்கள். அன்பார்ந்த தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசி என்பர்களே, டிசம்பர் மாதம் அதி அற்புதமான யோகம், அதி அற்புதமான யோகம். ராசிக்கு 8வது வீட்டில் 12ஆம் அதிபதி மறைவு. பொதுவாக 5 12 குடையவன் அசுபராக மாறி அவன் 8இல் மறைவது ஒரு மிகப்பெரிய யோகம். அந்த மறைந்த செவ்வாய் பகவானுக்கு அசுப கிரகங்களுடைய தொடர்பு, அதுவும் ராகு போன்ற தீய கிரகங்களின் தொடர்பு கிடைப்பது, இது ரெண்டு விதமாக ஆக்டிவேட் ஆகும். இப்போ தனுசு ராசியை பற்றி நாம் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், நாம் இது முன்னாடியே சொல்லியிருக்கோம், விபரீத ராஜ யோகம்னு ஒரு 5 நிமிஷமாக நாம் பேசியிருக்கோம், ஓப்பனிங்கில் பேசியிருக்கோம். அப்போ இந்த செவ்வாய் எங்கே இருக்காரு? 8ல் மறைந்திருக்கிறார். குருனா ராசிநாதன் குரு பகவான் அவர் 6இல் மறைவு. இப்போ தனுசு ராசிக்கு கண்ணை கட்டி இருட்டில் விட்ட கதை தான். என்ன செய்யறது எப்படி செய்யறதுன்னு தெரில. அவங்க முன்னாடி செய்ய வேண்டிய ஒர்க்கு, முடிக்க வேண்டிய ஜாப், அதாவது அந்த கமிட்மெண்ட்டு, அல்லது அவங்களுக்கு முடிக்க வேண்டிய ப்ராஜெக்ட்ஸ் ஒரு 4 முன்னாடி இருக்கும், 4 ப்ராஜெக்ட் முன்னாடி இருக்கும். அடுத்தடுத்து இதை செஞ்சிடணும், இதை முடிக்கணும், வியாழக்கிழமை கூட அதை பண்ணிடணும், வெள்ளிக்கிழமை கூட இதை முடிச்சிடணும். 4 ப்ராஜெக்ட் இருக்கும் கையில். ஆனால் அந்த தனுசு ராசி என்பர்கள் எப்படி இருப்பாங்கன்னா, ப்ராஜெக்டை முன்னாடி வச்சுட்டு கண்ணை கட்டிட்டா எப்படி இருக்கும்? கண்ணை கட்டிட்டா இருட்டாக இருக்கும், எதை செய்வதென்று தெரியாத வகையில், எதை பண்ணுறது எப்படி பண்ணுறது, சிக்கல்ல போய் மாட்டிக்கிட்டா மாதிரி இருக்கும். யாருமே இல்லாத ஊரில் ஒரு கிணத்துல ஒருத்தன் ஊந்துட்டான்னா அவனை எப்படி எடுப்பாங்க? யாராவது ஒருத்தனை வந்து பார்த்து குரல் கொடுத்து அப்புறம் அவன் போய் 2 பேர்கிட்ட சொல்லி அதுக்கப்புறம் ஆளுங்களை கூப்பிட்டு வந்து எடுக்கிறதுக்குள்ளே விடிஞ்சு போயிடும். அது வரல இவனுடைய நாள் வீணா போயிடுமே, வாழ்க்கை வீணா போயிடுமே இல்லையா? அது வரலும் அங்கே உட்காந்துருக்கணும், தனியாக உட்காந்து, ராத்திரி பகல்னு தனியாக உட்காந்துருக்கணுமே. அதை போல தனுசு ராசி அன்பர்களே, நீங்கள் செய்து முடிக்க வேண்டிய காரியங்கள் எக்கச்சக்கமாக பெண்டிங் இருக்கு. எல்லாத்தையும் முடிக்கணுன்ற ஆவல் உங்க மனசுல இருக்கு. இது நம்ம கம்ப்ளீட் பண்ணணும், இதை நாம கம்ப்ளீட் பண்ணணும், அந்த ஆசை உங்க மனசுல இருக்கு. ஆனா செய்ய முடியலையே, கால நேரம் அதுக்கு அனுகூலமா இல்லையே. ராசிநாதன் 6இல் மறைவு, குரு சரி 5 12 கூடிய செவ்வாய் 8இல் மறைவு. சரி, தொழில் ஸ்தானம் எப்படி இருக்கு, பாக்கியஸ்தானம் எப்படி இருக்கு? 9ஆம் அதிபதி சூரியன் 12இல் மறைவு. பாருங்க, 9ஆம் அதிபதி சூரியன் 12இல் மறைவு, 10ஆம் அதிபதியும் 12இல் இணைகிறார். அப்ப கண்ணை கட்டி காட்டுல விட்டா மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குதுங்க சாமி, எதையுமே மூவ் பண்ண முடியல. ஒரு உதாரணத்துக்கு சொல்றேனே, ஒரு ஒரு ப்ராஜெக்ட் இருக்குது, ஒரு வம்பு வழக்கு இருக்குது, ஒரு கேஸ் ரொம்ப இழுத்துக்கிட்டு இருக்கும், ஈஸியாக முடிக்க வேண்டிய ஒரு கேஸாக இருக்கும், ரொம்ப சிம்பிளாக முடிக்க வேண்டிய கேஸாக இருக்கும். உங்கள் சைடில் நிறைய நியாயங்கள் இருக்கும், நீங்கள் தான் ஜெயிப்பீங்கன்னு கான்ஃபிடென்ட் இருக்கும், ஏன்னா உங்கள் சைடில் அந்த ரெக்கார்ட்ஸ் இருக்கும். பட் அது வந்து தள்ளி தள்ளி போயிட்டுருக்கும், சம்மந்தமே இல்லாமல் காரணமே இல்லாமல் தள்ளி போகும். நியாயமானவர்களாக நீங்கள் இருப்பீங்க, ஆனால் உங்கள் பக்கம் தீர்ப்பு வராது. இதெல்லாம் மன சங்கடத்தையும் ஒரு மன பயத்தையும் உங்களுக்கு கொடுக்கும். அப்போ இந்த மாதிரி கால சூழ்நிலையில் இருக்கக்கூடிய இது வந்து நீங்கள் உத்தியோகம்னா அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி கற்பனையை மாற்றிக்கோங்க. நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி நான் சொன்ன விஷயங்களை கற்பனை பண்ணிக்கோங்க. இப்போ உங்களுக்கு மேட்ச் பண்ணிக்கோங்க, வேறு ஒன்றும் இல்லை. நான் சொல்லக்கூடிய அந்த கால நேர சப்ஜெக்டை உங்களுடைய பொசிஷனுக்கு நீங்கள் அப்படியே அப்ளை பண்ணி பார்த்துக்கோங்க, மேட்ச் ஆகும். அப்போ கையில் முடிக்க வேண்டிய ப்ராஜெக்ட்ஸ் இருந்தும் உழைக்க தயாராக இருந்தும் பலவித காரணங்களால் திக்குமுக்காடி திணறிக் கொண்டிருக்கக்கூடிய தனுசு ராசி நேயர்களே, செய்யக்கூடிய ஆற்றல் இருக்குது, செய்யணும்னு எண்ணம் இருக்குது, உழைக்கிறதுக்கு உடம்பு தயாராக இருக்குது, கஷ்டப்பட வேர்வை சிந்த நீங்கள் தயார். ஆனாலுமே கூட கால நேரம் சரியில்லை. அப்ப இந்த கால சூழ்நிலையில் இந்த டிசம்பர் மாதம் இந்த விபரீத ராஜயோகம் உங்களுக்கு உதவுமா? இதுதான் கேள்வி. நிச்சயமாக தனுசு ராசி அன்பர்களே, நான் அதனால தான் சொன்னேன், நிச்சயமாக இந்த மாதம் ஒரு விபரீத ராஜயோகம் உங்களுக்கு உண்டு. இந்த செவ்வாயும் ராகுவும் பிரச்சனை மேல் பிரச்சனை கொடுத்து, அந்த பிரச்சனைக்கு மேலே ஒரு பிரச்சனையை கொடுத்து, கலகம் பிறந்தால் வழி பிறக்கும் என்ற வார்த்தைக்கு இணங்க ஒரு அற்புதமான ராஜயோகத்தை தர இருக்கின்றார்கள். ஏதோ ஒரு வகையில் ஒரு வெற்றி உங்களுக்கு காத்திருக்கிறது தனுசு ராசி நேயர்களே. நம்ம எத்தனையோ தனுசு ராசி அன்பர்களை பார்க்குறோம், லாஸ்ட் மினிட்ல வருவாங்க, சார் நாளைக்கு கோர்ட்டு தீர்ப்புங்க, என்னை எப்படியாவது கொஞ்சம் காப்பாற்றுங்க சாமி. அன்றைக்கெல்லாம் துபாயிலேருந்து ஒருத்தர் பேசுகிறார், சார் நாளைக்கு தீர்ப்புங்க, எப்படியாவது என்னை கொஞ்சம் காப்பாற்றுங்க சாமி அப்படிங்கிறார். ஜட்ஜ்மெண்ட்டு நாளைக்கு. அப்போ அதே போல் லாஸ்ட் மினிட்ல ஏறும்போது வீடை காப்பாற்றுங்க, ஜப்திக்கு போகுது, கம்பெனி போகுது, இந்த மாதிரி கடைசி நிமிஷத்தில் வந்து நிற்கிறாங்க. அதே போல் தனுசு ராசி என்பதை கடைசி நிமிஷத்தில் இருந்தாலுமே கூட நீங்கள் காப்பாற்றப்பட வேண்டும் என்பது விதி. நிச்சயமாக இந்த விபரீத ராஜயோகம் தனுசு ராசிக்கு நல்ல ஒரு பாக்கியத்தை கொடுக்கும். கவலை வேண்டாம் தனுசு ராசி என்பவர்கள், எங்க நம்ம தோற்றுருவோமோன்ற பயம் வேண்டாம்.
ஜெயிக்கக்கூடியவர்களாக நீங்கள் பிரகாசிப்பீர்கள். அதுவும் இந்த செவ்வாயும் ராகுவும் பெரிய யுத்தம் செய்யக்கூடியவர்கள், மிகப்பெரிய. அவங்க ரெண்டு பேரும் யுத்தம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா வருஷ கணக்கில் சண்டை போடுவாங்க. உங்களுக்கு தெரியாது செவ்வாய் ராகுவை பற்றி. யுத்தம் பண்ண ஆரம்பித்தாலும் வாக்குவாதம் பண்ணால் கூட சமயத்தில் முடிக்க மாட்டாங்க. அப்போ அதை போல் நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கெல்லாம் கூட சனி நல்ல நிலைமைக்கு வந்திருக்காரு, நல்ல பொசிஷனுக்கு சனி பகவான் வந்திருக்கிறாரு. அப்போ தனுசு ராசிக்கு 3ஆம் இடம் ஆல்மோஸ்ட் இந்த ஏழரை சனி முடிய போகுது, புரியுதுங்களா? அப்போ நல்ல பொசிஷனுக்கு நீங்கள் வரப்போறீங்க, நல்ல எதிர்காலம் உங்களுக்கு காத்திருக்கிறது, கவலை வேண்டாம் தனுசு ராசி நேயர்களே. நல்ல யோகங்கள் காத்திருக்கிறது. சரி, தொழில் அமைப்புகள் எப்படி இருக்கும்? தொழில் அமைப்புகளை பொறுத்தவரையில் தனுசு ராசி நேயர்களே, நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், எனி பிஸ்னஸ், தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும். தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும், வருமானங்கள் அதிகரிக்கும், வரவு செலவுகள் அதிகரிக்கும் எனதருமை தனுசு ராசி நேயர்களே. எனி பிஸ்னஸ், அது உள்நாடாக இருக்கலாம், வெளிநாடுகளாக இருக்கலாம், வெளிநாட்டு உத்தியோகங்களாக இருக்கலாம், வெளிநாட்டு தொழில் அமைப்புகளாக இருக்கலாம். அப்போ நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும், தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும் எனதருமை தனுசு ராசி நேயர்களே. அதே போல் உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், நீண்ட நாள் கடன் பிரச்சனைகள், அல்லது சரியாக பிஸ்னஸ் அமையாமல் இருக்கிறது, அல்ல கொடுத்த பணங்காசை வெளியில் போய் சட்ட சிக்கலில் போய் மாட்டிக்கிறது, ஏமாந்துடுறது, அல்லது வருமானம் வராமல் இருக்கிறது, வேலை வாய்ப்புகள் இல்லாமல் இருக்கிறது. நிறைய இந்த சினிமா துறையெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய ஆக்டர்ஸ், அல்லது நிறைய அந்த சினிமா துறையில் இருக்கக்கூடிய நிறைய டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்குது. அப்போ சினிமா துறையை சார்ந்தவர்கள், மீடியா துறையை சார்ந்தவர்கள், அதே போல் ஆன்மீகத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவங்க, கோவில் பூஜை செய்யக்கூடியவங்க, கோவில் வச்சு நடத்தக்கூடியவர்கள், நிர்வாகம் செய்யக்கூடியவங்க. அப்போ அது மாதிரி வேலை வாய்ப்புகள், வேலை இல்லாமல் இருப்பீர்களே ஆனால் வேலை வாய்ப்புகள் உருவாகும் எனதருமை தனுசு ராசி நேயர்கள். அப்போ வருமானம் அதிகரிக்கும். மெயினாக உங்களுக்கு இருக்கக்கூடிய எதிரிகளுடைய தொந்தரவுகள் குறையும். அதுதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த தனுசு ராசிக்கு எதிரிகளுடைய தொந்தரவுகள் அதிகம். நீங்கள் மாட்டினா அமைதியாக இருந்தாலுமே கூட வேற யாரையும் நீங்கள் எதிரியாக நினைக்கலனாலும் இயல்பாகவே எதிரிகள் உங்களுக்கு அதிகம். அதாவது வெளிக்காமிச்சிக்க மாட்டாங்க, நல்லவர் மாதிரியே நடிப்பாங்க.
உங்களுடைய எதிரிகள் உங்கள் கூடவே இருப்பாங்க, நல்லவங்க மாதிரியே நடிப்பாங்க, ஃப்ரெண்ட்ஸு மாதிரியே இருப்பாங்க. அப்போது எதிரிகளுடைய தொந்தரவுகள் இருக்குமே ஆனால் அந்த எதிரிகளுடைய தொந்தரவுகளும் குறையும். அதே போல் செய்வினை பிரச்சனைகள், செய்வினை கோளாறுகள், மந்திர மாந்திரீக தோஷங்கள், அந்த மாந்திரீக தோஷங்கள் எல்லாம் இருக்குமே ஆனால் அந்த மாந்திரீக தோஷங்களும் விலகும். அல்லது ஒரு இடதோஷமாக இருக்கலாம், மெயினாக இடப்பிரச்சனைகள், இடதோஷங்கள், அந்த மாதிரி இடப்பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த இடப்பிரச்சனைகள் கூட விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு எனதருமை தனுசு ராசி நேயர்கள். அப்போ இந்த மாதம் டிசம்பர் மாதத்தை பொறுத்தவரையில் அற்புதமான மாதம், அற்புதமான யோகம். இந்த அற்புதங்கள் உங்களுக்கு நிகழ வேண்டும் என்று சொன்னால் அது உங்களுக்கு நடக்குமா நடக்காதா என்பதை உங்களுடைய பிறப்பு ஜாதகம்தான் தீர்மானிக்கும். ஸோ நீங்கள் எந்த இடத்துல நீங்கள் இருக்கிறீங்க, எந்த பொசிஷனில் இருக்கீங்க, உங்களுக்கு என்ன வேணும் என்பதை உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள். அதற்குரிய பரிகாரங்கள் செய்து நல்ல முன்னேற்றத்தோடு வாழுங்கள் என்று தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. அன்பார்ந்த மகர ராசி அன்பர்களே, மகர ராசி அன்பர்களே, இந்த மாதம் அதி அற்புதமான மாதம். குறிப்பாக மகர ராசிக்கு மீண்டும் ஒரு நல்ல நேரம் துவங்குகிறது. காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, மகர ராசி அன்பர்களே, காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா அது அற்புதமான யோகம். முதல்ல உங்க ராசிநாதன் சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைந்திருக்கிறார். இது ஒரு நல்ல யோகத்தை குறிக்கும். உங்களுடைய ராசிநாதன் சனி பகவான் இயல்பு நிலைக்கு நார்மல். ஒருத்தர் உடம்பு சரியில்லாமல் இருந்தாருங்க, எங்கள் அப்பா அப்படி இருந்தாருங்க, ஐசியூவில் இருந்தாருங்க, இப்போ தான் கண்முழிச்சு பார்த்துருக்காரு, இப்போ வெளியே அனுப்பிச்சிட்டாங்க, நார்மல் வார்டுக்கு வந்துட்டார், டிஸ்சார்ஜ் பண்ணிடலாம், வீட்டுக்கு கூட்டு போயிடலான்னு சொல்லிட்டாரு. அப்படின்னா அந்த குடும்பம் எவ்வளோ ஒரு நிம்மதி அடையுமோ, அந்த குடும்பம் எவ்வளோ ஒரு சந்தோஷப்படுமோ, உங்கள் கணவனோ அல்லது உங்கள் பிள்ளைகளோ யாரோ ஒருத்தர், தாயாரோ தகப்பனாரோ உடன் பிறந்தவர்களோ, அப்போ அந்த குடும்பம் எப்படி ஒரு நிம்மதி பெருமூச்சு விடுமோ, ஒரு சந்தோஷப்படுமோ, அப்பா சரி இப்போ நம்ம இனிமேல் நமக்கு ஒரு எதிர்காலம் இருக்குது, நம்ம தப்பிச்சு வந்துட்டோம், இனிமேல் நமக்கு ஒரு எதிர்காலம் இருக்குது, நம்ம வாழலாம், எப்படி ஒரு நம்பிக்கை கிடைக்குமோ, எப்படி ஒரு ஒளிமயம் கிடைக்குமோ, ஒரு ஃப்யூச்சர், அதை பற்றின ஒரு சந்தோஷம், ஒரு ஹாப்பினஸ் கிடைக்குமோ, அதை போல் மகர ராசி அன்பர்களே, நார்மல் பொசிஷனுக்கு உங்கள் ராசிநாதன் சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைந்திருக்கிறார். ஆகையினாலே ஏழரை சனி நடக்கும்னு பயப்படாதீங்க. ஆல்மோஸ்ட் ஒரு 5 மாதம்தான் இந்த ஏழரை சனி கூட உங்களுக்கு. மகர ராசி அன்பர்களே, அது அற்புதமான யோகம்.
நல்ல காலம் காத்திருக்கிறது, நல்ல ஃபியூச்சர், நல்ல எதிர்காலம் காத்திருக்கிறது. கவலை வேண்டாம் மகர ராசி அன்பர்களே. அப்ப மகரத்தை பொறுத்தவரையிலே ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிரன், மகர ராசிக்கு சுக்கிரன் யாருங்க? மகர ராசிக்கு 4ஆம் அதிபதி, சாரி 5ஆம் அதிபதி. மகர ராசிக்கு 5க்கும் 9க்கும் உடையவன் 5ஆம் அதிபதியா அவர் தான் வராரு. அதே போல 9ஆம் அதிபதியாகவும் அவர் தான் வரார். சுக்கிரன் வந்து உங்களுக்கு சுபராக மாறிவிடுகிறார். 5, 9 கூடிய சுக்கிரன் ராசியிலே அமைந்திருக்கிறார். ஒரு பக்கம் பூர்வ புண்ணியஸ்தானம் வேலை செய்யும், இன்னொரு பக்கம் உங்களுக்கு 9ஆம் பாவம் பாக்யாதிபதி பாக்யஸ்தானம் வேலை செய்யும். அப்போ மகர ராசி என்பர்களே, இந்த டிசம்பர் மாதத்தை பொறுத்தவரையில் நல்ல ஒரு மகாலட்சுமி யோகத்தை போல தனயோக பணயோக வரவு உங்களுக்கு நிச்சயம் உண்டு. நீண்ட நாளாக வராத பணங்காசுகள் ஏதேனும் இருக்குமே ஆனால், ரொம்ப நாளாகுது ஒரு கம்பெனியில் வேலை செஞ்சுருக்கீங்க, ஒரு செட்டில்மெண்ட் வர வேண்டியதாக இருக்கலாம், அல்லது அங்கே எதுனா ஒரு ரிப்போர்ட்ஸ் இருக்கலாம், பேட் ரிப்போர்ட் இருக்கலாம், ஒரு ரிலீவிங் ஆர்டராக இருக்கலாம், ஒரு பர்மிஷனாக இருக்கலாம், ஒரு லைசன்ஸாக இருக்கலாம், அல்லது உங்களுக்கு ஏதோ ஒரு லெட்டர் வர வேண்டியதாக இருக்கலாம். அப்போ ஏதோ ஒரு அழைப்புதல் ஜாயினிங் லெட்டராக இருக்கலாம். அப்போ ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு வரணும், பணங்காசுகளாக இருக்கலாம், அல்லது வந்து டாக்குமெண்ட்டாக இருக்கலாம், அல்லது வந்து உத்தியோகமாக இருக்கலாம், பிஸ்னஸாக இருக்கலாம், சொத்தாக வர வேண்டிய ஒரு சொத்து இருக்கலாம். அப்போ ஏதோ ஒரு பணங்காசுகளாக இருக்கலாம், நீங்கள் பணங்காசு கொடுத்து ஏமாந்துருக்கலாம். அப்போ ஏதோ ஒரு சப்ஜெக்ட் உங்களுக்காக காத்திருக்கு அப்படின்னு வச்சுப்போமே. நீண்ட நாள் தடைகள் இருக்குமே ஆனால் அந்த நீண்ட நாள் காரிய தடைகள் விலகும். சார் 5, 9 கூடிய முழு சுபர் சுக்கிரன் உங்கள் வீட்டில் சார், நீங்கள் நினைத்ததை நடத்தி கொடுப்பார் அந்த சுக்கிரன். நீங்கள் கேட்டது கிடைக்கும், கவலை வேண்டாம் எனதருமை மகர ராசி அன்பர்களே. குறிப்பாக பண கஷ்டங்கள் இருக்குமே ஆனால், நம்ம மகர ராசின்னு சொல்லிட்டாலே அவங்களுக்கு என்ன பிரச்சனை நம்ம எளிமையாக சொல்லிடலாம், வறுமை. அப்படி இல்லைன்னா கை நிறைய பணம் வருது, ஆனால் அதற்கு மேலே கடன் இருக்குது. வருமானம் அதிகமானதாக இருந்தாலுமே கூட கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் பெரியதாக இருக்கும். அப்போ கடன் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் மகர ராசி என்பர்களே அந்த கடன் பிரச்சனைகள் குறைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. குறிப்பாக மகர ராசிக்கு நம்ம அதுதான் சொல்லணும்.
சும்மா இருந்தவங்களை சொரிஞ்சு விட்ட கதையாக இவங்க மாட்டு கம்முன்னு இருந்திருப்பாங்க, நான் போய் பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சம்மந்தம் இல்லாமல் ஒரு தொழில் ஆரம்பித்து அதை தொழிலை லாஸ் ஏற்பட்டு இருந்த எல்லா காசையும் தொலைச்சிட்டு அப்புறம் அந்த கடனை அடைக்கிறதுக்கு இவங்க வேலைக்கு போய் அந்த பிஸ்னஸ் கடன்லாம் அடைப்பாங்க. இதெல்லாம் நம்ம நிறைய மகர ராசி பார்த்துட்டோம். நம்ம நிறைய வாட்டி அவங்களுக்கு எடுத்தோம் சொல்லிட்டோம் உலகம் முழுவதும். அப்போ அந்த மாதிரி மீள முடியாத கடன் சுமை, கடன் பிரச்சனைகளை நீங்கள் இருப்பீர்களே ஆனால் அந்த கடன் சுமையிலேருந்து விடுபடக்கூடிய காலம். கவலை வேண்டாம். ஆமாம் சாமி, எப்படியாவது இந்த கடனில் இருந்து மட்டும் எங்களை காப்பாற்றுங்க சாமி, வேறு ஒன்றுமே நீங்கள் பண்ண வேணாம். எனக்கு காசு பணமே கொடுக்க வேணாம் சாமி, எனக்கு காசு பணமே எனக்கு வேணாங்க, இந்த கடன் சுமையில் மட்டும் நான் அடைச்சிட்டேன்னா போதும், அப்புறம் ஏதோ ஒரு 10,000 ரூபா சம்பளம் வந்தால் கூட நான் பொழைச்சிப்பேன் அப்படின்னு எத்தனையோ புலம்பக்கூடிய மகர ராசி அன்பர்களை நாம் பார்க்கின்றோம். ஆகவே மகர ராசி அன்பர்களே, அந்த கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் குறையும். அதே போல வருமானங்கள் அதிகரிக்கும். பாக்யாதிபதி அதான் சொல்லிட்டேன், பணங்காசுகள் வந்து சேரும். குறிப்பாக சினிமா துறையில் இருக்கக்கூடியவர்கள், அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், ஆன்மீகத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், மீடியா துறையில் இருக்கக்கூடியவங்க, அதே போல் லேபு, அந்த மாதிரியான லேபு, கெமிஸ்ட்ரி, கெமிக்கல்ஸு இது சார்ந்த தொழில் செய்யக்கூடியவர்கள், விவசாயிகள், மெயினாக விவசாய பெருமக்கள் மற்றும் இரும்பு சார்ந்த தொழில் செய்யக்கூடியவர்கள், ஆயில் பிஸ்னஸ் செய்யக்கூடியவங்க, மில்லுங்க வச்சு நடத்தக்கூடியவர்கள், பூமி சார்ந்த தொழில் செய்யக்கூடியவர்கள், இவங்க எல்லாருக்குமே இந்த மாதிரியான தொழில் செய்யக்கூடிய, ஹார்ட்வேர்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க, இரும்பு சார்ந்த தொழில் செய்யக்கூடியவர்கள், கம்பெனிஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க, அல்லது மேனுஃபேக்சரிங் யூனிட்ஸ் வச்சு கம்பெனிகள் வச்சு நடத்தக்கூடியவர்கள், இவங்க எல்லாருக்குமே மகர ராசியாக இருப்பார்களே ஆனால் இந்த டிசம்பர் மாதம் நல்ல வருமானம் மிகுந்த மாதமாக அமைகிறது. அதே போல தாங்க வேலை வாய்ப்போம். மகரத்துக்கு 10ஆம் அதிபதி யாருங்க? மகரத்துக்கு 10ஆம் அதிபதி அதே சுக்கிரன். புரியுதுங்களா? அதே சுக்கிரன் 5 10 கூடையவன். 10ஆம் அதிபதி எங்க இருக்காருங்க? மகரத்திலேயே இருக்காரு. அப்ப அந்த 5 10 கூடிய சுக்கிரன் வலுப்பெற்றிருக்கின்ற காரணத்தினால் நீங்க எந்த உத்தியோகம் எந்த வேலை செய்பவராக இருந்தாலும் வேலை சிறப்பானதாக இருக்கும். எனதருமை மகர ராசி அன்பர்களே, வேலையில நல்ல முன்னேற்றம் ஏற்படும்.
வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த பிரச்சனைகள் குறையும். உயர் அதிகாரிகள் உங்களுக்கு அனுகூலமாக நடந்து கொள்ளுவார்கள். எனதருமை மகர ராசி அன்பர்களே, வேலை வாய்ப்புகள் சிறப்பானதாக இருக்கும். வேலையில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். வருமானங்கள் அதிகரிக்கும். அதே போல் வேலை செய்கிற இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் குறையும். வேலை போயிடுமோங்கிற பயம் இருக்குமே ஆனால் அந்த பயம் விலகும், தைரியம் அதிகரிக்கும். அல்லது வேலையை விட்டு நிப்பாட்டிட்டாங்க, அங்கே ஒரு பிரச்சனை பண்ணுறாங்க, தேவையில்லாத ஒரு வீண் பழியை சுமத்துறாங்க, அவமானப்படுத்துகிறாங்க, அல்லது ஒரு செட்டில்மெண்ட் பண்ண மாட்டுறாங்க, வம்பு வழக்குகள், தேவையில்லாத கேஸ் போடுறாங்க, மனசில் பயமாக இருக்கா? ஒன்றும் பயப்படாதீங்க மகர ராசி அன்பர்களே, அன்னை வாராகி இருக்கின்றாள், அதெல்லாம் பரிகாரம் உண்டு. ஜெயிச்சவங்க ஏராளம். பூஜை பண்ணி இந்த பக்கம் ரிலீவிங் ஆர்டர் வாங்கிட்டு நம்ம ஃபோன் பண்ண, சாமி நான் ஜெயிச்சிட்டேன். அப்போ அது மாதிரி வேலை செய்கிற இடத்துல பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த பிரச்சனைகளாக கூட ஜெயிப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு மகர ராசி அன்பர்களே. அதே போல தான் குடும்ப பிரச்சனைகள், செய்வினை கோளாறுகள், மெயினாக மறைமுகமான பிரச்சனைகள், மறைமுக தோஷங்கள், இடதோஷங்களாக இருக்கலாம், செய்வினை பிரச்சனையாக இருக்கலாம், வசியமாக இருக்கலாம். அப்போ அந்த மாதிரி குடும்ப பிரச்சனைகள், என்ன தொழில் பிரச்சனைகள் இருக்குமே, இட பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த இட பிரச்சனைகள் எல்லாம் கூட விலகுவதற்கான மாதமாக இந்த மாதம் அமைகிறது மகர ராசி அன்பர்களே. அதே போல் திருமண யோகம் கைகூடும். திருமண யோகம் கைகூடும். திருமணம் சிறப்பானதாக இருக்கும். திருமண பந்தங்கள் மகிழ்ச்சியானதாக இருக்கும். கணவன் மனைவியிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பிரிந்த தம்பதிகள் மீண்டும் ஒன்று சேருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. பிரிந்த கணவன் மனைவியாக இருக்கலாம், குடும்பமாக இருக்கலாம், பேரண்ட்ஸாக இருக்கலாம், பிள்ளைகளாக இருக்கலாம். அப்போ பிரிந்த உறவுகள் மீண்டும், பிரிந்த குடும்பங்கள் மீண்டும் ஒன்று சேருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. மெயினாக வீட்டுக்கார் பாசமாக இருக்க மாட்டேங்கிறாரு, அப்பா அம்மா பேச்சு அதிகமாக கேட்குறாரு, கண்டுக்கவே மாட்டேங்கிறாங்க, அலட்சியமாக இருக்காங்க. அப்போ இந்த மாதிரியெல்லாம் சொல்லக்கூடிய அந்த குடும்ப பெண்களுக்கு இருக்கக்கூடிய மன கஷ்டங்கள் விலகும். அல்லது இரண்டாவது திருமணம், மூன்றாவது திருமணம், நிறைய பெண்களோட தொடர்பு, தகாத உறவுகள், அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் சரிதான், தகாத உறவுகள், அல்லது சின்ன வயசில் தடமாறி போகிறது, இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அவை எல்லாமே கூட விலகி நல்ல முறையில் மகர ராசிக்கு நல்ல எதிர்காலம் இருக்கும். கவலை வேண்டாம் மகர ராசி அன்பர்களே. ஸோ நிறைய விஷயங்கள் நம்ம பேசிகிட்டே போகலாம், ஒரு முடிவே இருக்காது. அப்போ உங்களுடைய கேள்விகள் என்ன, உங்களுக்கு என்ன வேணும், நீங்கள் இப்போ என்ன பொசிஷனில் இருக்கீங்க என்பதை உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.